கடவுளே, நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கணும். என் மாமனார் ஆவடியில ஒரு இடத்த வச்சிருக்கான். அந்த சொத்தை என் பேர்ல எழுதி கொடுக்கற மாதிரி நீதான் அவர் மனசுல புகுந்து அருள் புரியணும் கடவுளே.
ம்.
பேப்பர் ஒரு கேடா உனக்கு? கரண்ட் பில் என்ன உங்க அப்பனா கட்டுவான்? உன்னை வாசல்ல தானே உட்கார சொன்னேன், எதுக்கு வந்து உள்ள உட்கார?
நான் கட்டின வீட்டில் இருந்துக்கிட்டு என்னையே நீ வெளியே போக சொல்றியோ?
பெரிய வீடு கட்டிட்ட உட்காரத்துக்கு வெளியே போய் உட்கார். போ முதல்ல, எழுந்திரி. சோஃபால உட்காந்துருக்க, உனக்கு தான் ஸ்டூல் போட்டிருக்காங்களா வெளியே.
ம், எல்லாம் என் நேரம்.
ஆ, எப்போதான் விடுதலையோ. வயிறு வேற பசிக்குதே. கவிதா, கவிதா,
என்ன கத்திக்கிட்டே இருக்க?
ரொம்ப பசி எடுக்குதும்மா, சாப்பிட ஏதாவது கொடுமா.
இதே வேலையா போச்சு. இந்தா சாப்பாடு ஒண்ணுதான் கேடு.
ம், இன்னைக்கு வழக்கம் போல பட்னி தானா?
என்ன வெயில் அப்பா. ம் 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 ம். சபாடா. சோறு மட்டும் போட மாட்டேங்கிறா, எல்லா வேலையும் வாங்கிக்கிறா. கடவுளே, ம், ம், ம். ஒரு வேளை சாப்பாடு கூட ஒழுங்கா போட மாட்டேங்கிறாள். ம், ம், ம். என்னென்ன வேலை வாங்குறா, ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேங்கிறாளே. ம், இவளுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க கடவுளே. இப்படி ராட்சச மருமக எனக்கு கிடைச்சிருக்காளே கடவுளே, நீ தான் பார்க்கணும், நீ தான் அவளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். ம், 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 ம்.
ம் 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 ம்.
ரேஷன் கடைக்கு போயிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
கூட்டமாக இருந்துச்சுமா.
உனக்கு மட்டும்தான் கூட்டமா இருந்ததா?
ஒன்றும் இல்லைம்மா, போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்தம்மா. காலையிலேருந்து சரியாக சாப்பிடலம்மா. சாப்பாடு கொடுமா, பசிக்குது. ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தம்மா, மயக்கமாக இருக்குது, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுமா.
சாப்பாடு ஒண்ணுதான் உனக்கு கேடு. சிங்க்ல பாத்திரம் கிடக்குது, தேய்ச்சிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மாடி, இவ்வளோ பாத்திரம் போட்டு வச்சுருக்காளே, என்ன பண்ண போகிறனோ?
சாமான கிளீனா தேயி, கிளீனா தேய்ச்சாதான் உனக்கு சாப்பாடு. பழைய சோறு ரெடியா இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன், வந்து கொட்டிக்க.
இதுக்கும் பழைய சோறு தானா?
ஐயோ, செருப்பு வேற பிஞ்சு போச்சு. கல்யாணத்துக்கு வேற போகணுமே, இப்போ என்ன பண்ணுறது? கவிதா, கவிதா,
என்ன சும்மா கவிதா கவிதான்னு கூப்பிட்டுட்டே, என்ன விஷயம்?
கல்யாணத்துக்கு போகணும், செருப்பு தைக்கணுமா, இருபது ரூபா இருந்தால் கொடுமா.
ஏன் வெறும் காலோட போனா செத்தா போயிடுவ?
என் பென்ஷன் பணம் அறுபதாயிரம் வாங்கினியம்மா, அதில் ஒரு இருபது ரூபா கொடுக்கக்கூடாது?
காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இடத்த காலி பண்ணு.
மணி, செருப்பு தைக்க எனக்கு இருபது ரூபா வேணும்.
இந்தாங்க சார் இருபது ரூபா. ஒரு காலத்தில் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தவர் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு.
என்ன மைதிலியே என்னை நீ காதலியே, என்ன மைதிலியே என்னை நீ காதலி.
ஐயோ டேய், டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஆடிசன் ஆபீஸ் போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்து என் உசுரை எடுத்துட்டு இருக்கிறியே. உனக்கும் உன் ஆத்தாளுக்கும் வடிச்சு கொட்டாதான் நான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா நானு? வாடா உள்ள வாடா.
லட்சு என்னை விற்று விட்டு லட்சு வேண்டாம் வேணாம் லட்சு சே லட்சு விற்று விற்று வலிக்குது லட்சு விற்று.
சபாடா, உங்கள் தாத்தா இருக்காரா வீட்டில்?
அம்மா தாத்தா வெளியே இருந்தாங்க, கோச்சில் வெளியே போயிருக்காரு.
ஓ
எப்போ வருவாரு தெரியாது.
ஆ
பார்க்குறேன்.
ஐயோ, பசி வேற உயிர் போகுது. கடவுளே, யாராவது அனுப்பேன். ஆ ஆ. உன்னை தேடி நான் வீட்டுக்கு போனேன், வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
என்ன விஷயம்?
ரொம்ப பசியாக இருக்கு, ஒன்றும் முடியல. இல்லை, உன் மருமகிட்ட சொல்லி ஏதோ கஞ்சியாவது கொஞ்சம் வாங்கி கொடுறா, ரொம்ப பசிக்குதுடா.
சரி வா, பார்க்கலாம் வா.
இவன் கூட போகலாமா வேண்டாமா?
டேய், அந்த ஆவடி சொத்துக்காக என்னை கொன்னாலும் கொன்னுடுவாங்கடா.
நீ என்னடா சொல்கிற?
இந்த காலத்தில் பெத்த பிள்ளைகளே நம்பக்கூடாது. ஒன்று முதியோர் இல்லத்தில் சேர்த்துடுறாங்க, இல்லை துரத்தி விட்டுறாங்க. இப்பெல்லாம் என் மருமக கேஸ் சிலிண்டர் என்னையே தூக்க வைக்கிறாடா.
நீ முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
அப்படி நான் சொன்னால் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காதுடா. கவிதா, கவிதா,
என்ன கத்திக்கிட்டே இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு சரவணன்
இருக்கட்டும்.
பசியாக இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஏதாவது சாப்பாடு போடுமா?
ம், நீயே ஒரு தண்ட சோறு, அதுல இன்னொருத்தன் வேற கூப்பிட்டு வந்துட்டியா? போய் எங்கன்னா கோயில்ல பிச்சை எடுத்து சாப்பிடுங்க. வந்துட்டானுங்க காலங்காத்தால என் உயிரை வாங்கறதுக்கு.
வாடா போவோம்.
ஐயோ, இவ்வளோ மோசமான மருமகளா? பா, எப்படி தான் சமாளிக்கிறியோ.
<laughs> அது சரி,
என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியே?
உங்க அம்மா கிட்ட சொல்லு.
இந்த அம்மா வந்துட்டாங்க, நீயே சொல்லு.
மளிகை சாமான்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேம்மா. ரொம்ப வெயிலாக இருக்குமா, கொஞ்சம் மோர் கொடுமா.
நாளைக்கு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு. அந்த லாக்கர்ல வச்சிருக்கீங்களே அறுபது சவரன் நகை, அதை எடுத்துட்டு வந்து தரீங்களா?
நகை இருக்கிறனால தான் நம்மளை உயிரோட வச்சுருக்க. நகையை கொடுத்தா அடிச்சே கொன்னுடுவா. இவளை எப்படி சமாளிக்கிறது?
என்னம்மா யோசிக்கிறீங்க? அவன் நகை தானே கேட்குறா, எடுத்து கொடுத்து தொலைக்க வேண்டியதானே?
அவளே ராட்சசி மாதிரி பேசுகிறா, அவளுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுறியப்பா. ஐயோ அம்மா.
என்னடா முறைக்கிற? நகை மாட்டிட்டு இருக்கேன்னு பாக்குறியா? எங்க அப்பா சம்பாரிச்சு போட்டது. உன் ஆத்தாளுக்கும் உனக்கும் வடிச்சு கொட்டுறதுக்கு இல்ல. வாடா.
வேணாம் லட்சு, என்னை விட்டு லட்சு.
ஐயோ, எங்க போய் தொலைஞ்சான் தெரியலையே. கரண்ட் பில் கட்ட போனவன் இன்னும் வரலையே. போனவன் போற இடத்துல அப்படியே செத்துட்டானான்னு தெரியலையே. போனவன் அவன் சொத்தை என் பேர்ல எழுதி வச்சிருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்குமே எனக்கு.
அப்பா என்ன வெயில். கவிதா கவிதா,
என்ன
கரண்ட் பில்லு கட்டிட்டம்மா.
கட்டியாச்சுதான் தெரியுதுல, அதுக்கு என்ன இப்போ?
ஏமா கோவப்படுற? குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமா.
உனக்கு குடிக்க தண்ணி கொடுக்க நான் என்ன வேலைக்காரியா? வாசல்ல கொலா இருக்கு பாரு, அங்க போய் குடி.
ஏமா கோச்சுக்கிற? வழக்கம் போல இன்னைக்கும் கொடா தண்ணி தானா? பட்டினி போட்டே கொண்டுருவா போல இருக்கு.
சொல்லுப்பா, என்ன விஷயம் சொல்லு.
டேய் வாடா கார்த்தி, உட்காரு, முதல்ல உட்காரு. டேய், உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன்டா.
உங்களுக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன்க்கா, கல்யாணம் பேச்சு பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லி.
டேய், உனக்கு சீக்கிரமா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாதான்டா நாங்க நல்லா சந்தோஷமா இருக்க முடியும்.
எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறோம்.
டேய் கார்த்தி, டேய் எதுக்கு நான் வர சொன்னேன்?
நான் அவ்வளோதான்,
டேய் டேய் கார்த்தி.
வேற எதுவும் பேசாதீங்க.
ஃபோன் எடுமா, ரிங் அடிக்குது. ஹலோ அம்மா, கேஸ் கம்பெனிலேருந்து பேசுகிறேம்மா.
ஆ சொல்லுங்க.
கேஸ் எடுத்து வந்துடுவாம்மா.
ஆ எடுத்துட்டு வராதீங்க, அங்கேயே இருங்க. உங்களுக்கு வேற ஒரு தண்டத்துக்கு முப்பது ரூபா தரணுமா? எங்க வீட்டுல ஒரு தண்டை இருக்குது, அதை அனுப்பிச்சு வைக்கிறேன், வைங்க.
சரிம்மா, போங்க.
காலைல இருந்து எங்க போயிட்டு வர? மூணாவது தெருல சிலிண்டர் வந்திருக்கான், போய் தூக்கிட்டு வா போ.
இனிமே இந்த வீட்டில் இருந்தோம்னா நம்மளை கொன்னுடுவாங்க. பேசாம நம்ம ஆவடி பத்திரத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
ம் ம் எப்பா எவ்வளோ பெரிய வீடு. ம் எப்படியோ அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இந்த அம்மா ஒரு பண பைத்தியம், மாமனாரை கொடுமைப்படுத்துகிற ராட்சசி. இவளை மாதிரி பொம்பளைங்களை ஏமாத்துறதுல தப்பே கிடையாது. வராளா? ம் வரா வரா.
ம், யார் நீங்க?
வணக்கம் மேடம், நான் கோவிந்தா ஜுவல்லர்ஸ்ல இருந்து வரேன் மேடம்.
ஆ
குழுக்கல்ல உங்களுக்கு பத்து சவரன் நகை இலவசமாக விழுந்துருக்குது.
ஆ பத்து சவரம் பரிசு விழுந்திருக்கா?
ஆமாங்க மேடம்.
அப்படியா? எனக்கா?
நம்பர் முப்பத்தாறு தேரடி தெரு, கவிதா, நீங்கள் தானே?
ஆ ம் ஆமா ஆமா, நான் தான்.
அப்போ உங்களுக்கு தான் விழுந்துருக்குது.
அப்படியா?
சந்தோஷமா வச்சுக்கோங்க.
ஆ ஆ
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம் இந்தாங்க, இதில் ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க.
அப்படியா?
ஆமாங்க, கடைக்காரன் கேள்வி கேட்பாங்க.
சரி சரி கொடுங்க. அப்படியா?
இந்தாங்க போடுங்க.
சரி கொடுங்க.
ம் ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பாரு.
ஆ சரி, சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க.
நான் பணம் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏங்க பேனா கொடுத்துட்டு போங்க.
உடனே வரேன், உடனே வரேன்.
ஐயோ ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் போய் பணம் எடுத்துட்டு வாங்க, போங்க போங்க.
சரி சரி இருங்க வரேன்.
ஆ ஆ யாராவது வர்றதுக்குள்ளே இவளை ஏமாத்திட்டு போயிடணும். ஆ ஆ வரேன் வரேன், பணத்தோட வரேன். கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க.
ஆ ஆஹா, புத்தம் புது நோட்டு, என்ன அழகா இருக்குது பாரு. ஆ நீங்கள் நல்லா இருக்கணும். நான் அடுத்த வீட்டுக்கு போகணும், வரட்டுங்களா? வரேங்க வரேங்க.
ரொம்ப நன்றி.
ஆ போங்க போங்க போங்க. ஆ ஆ ம் ஒரு மாதத்துக்கு இந்த பணம் போதும் கோவிந்தோ. அடுத்த வீட்டில் இதே மாதிரி ஒரு பொம்பளை இருக்கிறாளாம் கோவிந்தோ, அங்கே போய் ஆட்டையை போடுவோம் கோவிந்தோ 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 கோவிந்தோ. எவனாவது வந்துட போகிறான், அதுக்குள்ளே வெளியே ஓடி போயிடுவோம். ஆ யாரையும் காணோம்.
ஹலோ, என்னங்க, வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் காத்திருக்கு உங்களுக்கு. சீக்கிரமா வாங்க, வீட்டுக்கு வாங்க சொல்றேன். அப்பா, வீட்டுல ஏற்கனவே நூத்தி நாற்பது பவுன் நகை இருக்கு. இந்த பத்து பவுனை சேர்த்தா நூத்தி ஐம்பது. ஏங்க உட்காருங்க, கலப்பா இருப்பீங்க. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? இந்தாங்க, ஒரு குட் நியூஸ் இருக்கு உங்களுக்கு. அதா இருங்க வந்து சொல்றேன். சரி வாங்க.
ம் இன்னைக்கு எப்படியாவது பேசி லாக்கர் சாவியை வாங்கி நகை எடுத்துற வேண்டியதான். அப்படி கொடுக்கல வெஸ்த வச்சு கொண்டுற வேண்டியதான். ஏன் அத்தை நின்றுட்டு இருக்கீங்க, உக்காருங்க.
என்ன இது மரியாதையெல்லாம் பலமாக இருக்குது. இன்னைக்கு என்ன பண்ண போகிறாளோ? ஆ என்ன இருக்கும்?
டீ எடுத்துட்டு வரட்டுங்களா?
ஓகே சரியில்லையே, என்ன நடக்க போகுதோ?
டீ எடுத்துட்டு வரட்டுங்களா? ம் டீ இன்னும் சூடாதான் இருக்கு. இந்தாங்க அத்தை, டீ குடிங்க. உங்க பழைய நகை கொடுங்க அத்தை, புதுசா மாத்திட்டு வந்து தரேன். சீக்கிரம் கொடுங்க அத்தை.
உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன்? ஏம்மா அவசரம்? உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன்?
சாவடி, நகைய கொடுக்க மாட்டாளாம். உங்ககிட்ட இருந்து எப்படி நகைய புடுங்கணும்னு எனக்கு தெரியும்டி.
ஐயோ அம்மா, கொதிக்கிற காப்பியை மூஞ்சில ஊற்றிட்டாலே எரியுதே எரியுதே அம்மா, எரியுதே எரியுதே, அடி பாவி எரியுதே.
யாருங்க நீங்க? திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நுழையறீங்க?
மரியாதையா பேசுமா. நம்பர் முப்பத்தாறு தேரடி தெரு கவிதா நீ தானமா?
ஆமா, நான் தான்.
ஏமா உனக்கு சீமந்தம் சொல்லிட்டு.
என்னது, எனக்கு சீமந்தமா?
ஏமா சொல்றது முழுசா கேளுமா. ஏமா உங்க தம்பி மூணு நாளைக்கு முன்னாடியே கவரிங் நகைய கடைக்கு வந்து வாடகைக்கு வாங்கிட்டு போனப்புல காசும் தரல, ஆளும் வரல, அதான் வந்து வாங்கிட்டு போலாம் வந்தோம்.
என்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா. சரி, ஒரு நிமிஷம் இருங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
நம்ம வேலையை பார்ப்போம். ரெடி.
இவருமா, இது கவரிங் நகை, எங்க கடையில் சீல் பாருமா.
சீல் கூட இருக்குது.
இது கோல்டு இல்ல?
இது கோல்டா? இது கவரிங் நகைமா.
ஏமா இந்த கவரிங் நகைக்கு வாடகை முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கம்முனு போ. ஏமா இது மாதிரிலாம் திட்டு வேலை பண்ணாதம்மா.
யார பாத்துடா திருடின்னு சொல்றீங்க? கவரிங் நகையை தங்க நகைன்னு சொல்லி ஏமாத்தந்து நீங்க தான். மரியாதையா அஞ்சு லட்சம் பணத்தை குடுறா.
ஒழுங்கா மரியாதை பேசுமா, நீ தான் திருடி.
யார திருடின்ற? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என் புருஷன் வந்தா அவ்வளவுதான், உங்க கைய காலெல்லாம் உடைச்சிருவான்.
யாரு வர சொல்லுமா?
ஏய், யாரு வந்து வாடி பொடி சொல்ற? அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, நானும் பாத்துட்டு இருக்கேன்.
ஆ.
யாரு யாரு யாருப்பா யாரு யார் நீங்க?
என்ன அடிச்சுட்டாங்க.
ஏன்பா அடிச்சீங்க? நான் பொண்டாட்டியா?
ஐயோ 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 ஐயோ, யாராவது காப்பாத்துங்க.
அதான் நகை பெட்டி கொடுத்தேன்ல, எடுத்துட்டீங்கல்ல, போங்கப்பா.
போங்கப்பா போங்கப்பா.
ஒரு மாதிரி பொழப்ப பொழைக்கிட்டு எதனா நாண்டுகிட்டு சாவலாம், தூக்க மாட்டேங்குது. ஏய் வாங்கப்பா போலாம்.
சார் அப்புறம் நகைக்கு வாடகை.
இந்த பிச்சைக்காரன் நாயன் கேட்டா அதெல்லாம் எங்க இருக்கு போகுது? வா, நம்ம நகை வந்துச்சா, வா போலாம்.
அப்பா வீட்டில் ஒருத்தர் இல்லை, நகையெல்லாம் பத்திரமா இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்பா நகையை லாக்கெட்டில் வச்சேன்னு சொல்லிட்டு இங்கே வச்சது நல்லதாக போச்சு. எதுக்கும் உள்ள நகை இருக்கான்னு பார்த்துக்கலாம். நகையெல்லாம் பத்திரமா இருக்கு. பாடா, ஏன் பரம்பரை நகையை கொடுக்கலன்னு என்னையவே விஷம் வச்சு கொல்ல பார்த்தா. இனிமே இங்கே இருக்கக்கூடாது. நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை, கிளம்பிட வேண்டியதுதான். இந்த நகையெல்லாம் விற்றுட்டு நிம்மதியாக இருக்க போகிறேன். உடனே கிளம்பலாம்.
நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை. ஒரு வழியாக ஆவடி பத்திரத்தை எடுத்துட்டோம். இனிமே நான் என் புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன்.